எப்பயும் அவங்க தானங்க ஜோக் பண்ணுவாங்க, இப்ப என்னங்க நம்மளை வச்சு ஜோக் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பாத்தீங்கன்னா Indian women's versus South Africa women's world cup match. Yes, world கப்ல வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஆதிக்கத்தோட India ஆடிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் 2 மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ மூணாவது மேட்ச் SouthAfrica கூட. ஸோ டாஸ் வின் பண்ண SouthAfrica வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து போலிங்கை போடுறோம், நீங்க போய் பேட்டிங் ஆடுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ ஸ்மிருதி மந்தானாவும் பிரத்திகாவும் ஓப்பனிங் இறங்கினாங்க. ரெண்டு பேரும் ஒரு பொறுமையான பார்ட்னர்ஷிப் அமைச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா 32 பாலுக்கு 23 ரன் இந்த ஸ்மிருதி மந்தானா வந்து பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஓப்பனிங் இறங்கினா பிரத்திகாவும் 56 பாலுக்கு 37 ரன் போக வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் ஹர்மத் பிரீத் கவுரும் பெருசா ஜொலிக்காம 9 ரன் காலியாக, அதுக்கப்புறம் இந்த ஜெமிமாவும் டக் அவுட் ஆக, தீப்தி சர்மாவும் 4 ரனுக்கு போக, அமித்ஜித் கௌரவும் 13 ரனுக்கு அவுட் ஆக அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா என்னங்க இப்படி போயிட்டு இருந்தா எப்படிங்க அப்படின்னு இருக்கும்போது உயிரை கொடுத்தேனும் இந்திய தேசத்தை காப்பாத்துன்ற மாதிரி விக்கெட் கீப்பர் ரிச்சா கோஷும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்னேகா ராணாவும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர்பான பார்ட்னர்ஷிப் அமைச்சு வந்து பாத்தீங்கன்னா 77 பாலுக்கு 94 ரன் ரிச்சா கோஷ். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராணா வந்து பாத்தீங்கன்னா 24 பாலுக்கு 33 ரன் அடிச்சாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா வந்து ஒரு 50 ஓவருக்குன்னு ஒரு பால் மிச்சம் இருக்கும்போது 251 ரனுக்கு அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எஸ், நல்லா ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்லாம் வந்ததுன்னா 300 கூட அடிச்சிருக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா SouthAfrica வந்து 252 டார்கெட்டா வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இறங்குறாங்க. ஸோ ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா தஸ்மின் பிரிட்ஸும் லூராவும் ஓப்பனிங் இறங்குனாங்க. ஸோ தஸ்மின் வந்து பார்த்தீங்கன்னா 3 பால் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே காட்டன் பால் அவுட் ஆகி அப்படியே வந்து டக் அவுட் ஆகி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சுனியும் வந்து பார்த்தீங்கன்னா 9 பாலுக்கு 5 ரன் தான் எடுக்க முடிஞ்சது, அவங்களும் அவுட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மர்சானாவும் 25 பாலுக்கு 20 ரன் காலி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போஷே வந்து 2 பாலுக்கு 1 ரன் தான் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து சஃபாலி ஜஃபா ஒரு 14 ரன் காலியாக வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க இப்படியே போயிட்டு இருந்தா அவ்வளவுதான் போலே SouthAfrica ன்னு இருக்கும்போது லூரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 111 பாலுக்கு 70 ரன் அப்படியே பொறுமையா இருங்க, பாலு பலசாகும் பிச்சு பலசாகும் நமக்கு ஏதுவா மாறும் அப்படின்ற அளவுக்கு ஆடினாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது சோலேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 49 ரன். ஆனா விஷயமே இங்க என்னன்னா மேட்ச் டெஃபினட்டா India தான் ஜெயிக்க போகுதுன்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து என்னங்க நம்ம அவ்வளவுதான் இருக்கும்போது ரிச்சா கோஷ் ஒரு 94 ரன் அடிச்சாங்களோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 54 பாலுக்கு 84 ரன் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. மேட்ச் அப்படியே ஒத்த ஆளா இழுத்து பிடிச்சி 5 6 8 4ன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 7 பால் இருக்கு, அதுக்கு முன்னாடியே ஜெயிக்கிறேன் பாக்குறியா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான வெற்றி. 3 விக்கெட் வித்தியாசத்தில் SouthAfrica அபார வெற்றினே சொல்லலாம். கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்தியன் டீம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா லத்தாஜிக்கா இருந்தாங்க நடுவில், இவங்கெல்லாம் ஈஸியாக வின் பண்ணிடலாம், 50 60 ரன்னுக்கெல்லாம் 5 விக்கெட் போச்சுங்க, நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்னங்க அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம இன்னிங்ஸ். கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருந்தாங்கன்னா இந்த மேட்ச் நம்ம கையில். ஓகே, not bad. Hat-trick வெற்றி எடுத்தீங்கன்னா நீங்கள் செமிஃபைனல்ஸை தோற்று போயிருவீங்க. அதனால வந்து இந்த தோல்வி வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய வெற்றிக்கான ஒரு அடித்தளமாக இருக்கட்டும்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.